வணக்கம்.
வணக்கம் கார்த்திக்.
எப்படிண்ணா இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கோம்ண்ணா. ஃபர்ஸ்ட் அந்த நேஷனல் எல்லாரும் அம்பேத்கர் அந்த இஷ்யூவை வந்து பேசி ஓஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
ம்.
பாராளுமன்றம் எப்படி நடக்குது, அதுல என்ன அரசியல் பேச மாட்டேங்கிறாங்க, மக்களோட வரி பணம் போகுதுன்னு. பட் இதை வச்சு பெரிய இஷ்யூவா பேசுறாங்க. அதை தாண்டி ஒரு விஷயம் வந்து நம்ம மீடியால வந்திருக்கு. என்னன்னா, எப்பவுமே rahul gandhi அவர்கள் சொல்வார், இந்த பேங்க் எல்லாம் பாத்தீங்கன்னா அதானி அம்பானிக்கு அப்படிதான் வந்து, அது பணக்காரங்களுக்கு தான் வந்து செயல்படுது, அவங்களுக்கானதுதான் அந்த மோடி அரசு அப்படின்னு சொல்றாரு. பட் அவரு கூடயே ரொம்ப ஹெல்ப்பா அவர் சித்தாந்தத்துல இருக்கிற திரு முன்னாள் RBI governor Raghuram Rajan அவர்கள் வந்து ஒரு இதுக்கு பேட்டி கொடுக்குறப்ப, யூபி அரசாங்கத்துல நடந்த ஊழல் தான் இவ்வளவு இதுக்கும் பொருளாதார சீரழிவு, பேங்க் குறிப்பா நேஷனலிஸ்ட் பேங்க் சீரழிக்கிறதுக்கு காரணம். என்டிஏ அரசு குறிப்பா மோடி அரசாங்கம் வந்து மிகவும் சரியா ரைட் ஆஃபும் இதுவும் முறையா செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. எது உண்மை? என்ன சொல்லியிருக்காரு ரகுராம் ராஜன்?
ரகுராம் ராஜன் பார்த்தீங்கன்னா, இந்த பாரத் ஜோடோ யாத்ரா அதுல கூட வந்து ஒரு லெக் ஆஃப் பாரத் ஜோடோ யாத்ரா கூட அவர் வந்து ராகுல் காந்தியோட போனாருன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். நார்த் இந்தியா சைட்ல இருக்கும்போதெல்லாம் நான் நினைச்சேன், சரி அப்போ போயிட்டு நிறைய ஒரு பொருளாதார சிந்தனைகள்லாம் வந்து ராகுல் காந்திக்கு நிறைய சொல்லி கொடுத்துருப்பாரு, அதனால வந்து ராகுல் காந்திகிட்ட வந்து ஒரு மாற்றம் வரும் அப்படின்னு நான் எதிர்பார்த்தேன். சரி, எல்லாருக்குமே எல்லாம் தெரிஞ்சிடாதுங்க. ஓகே, இப்போ வந்து பொருளாதாரத்தை பற்றி கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சதை சொல்லுவேன் நான். அரசியல் எனக்கு கேட்டிங்கன்னா எனக்கு பெரிதாக தெரியாது. ஆனாலும் நம்ம வந்து சரி அரசியலில் வந்து நம்ம வந்து எப்படி இருக்கு, மக்கள் பேசுகிறார்கள், எப்படி நடக்கிறாங்க அப்படின்றத புரிதலுக்காக நம்ம வந்து அரசியலை பார்க்க ஆரம்பித்தோம், உற்று நோக்க பார்க்க ஆரம்பித்தோம், பழைய விவாதங்கள் எல்லாம் எடுத்து பேச ஆரம்பித்தோம், எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதனால வந்து தெரியாததை கற்றுக்கொள்வதுன்றது வந்து ஒன்றும் தவறில்லை. ஆனால் அந்த மாதிரியான ஒரு முயற்சியில் அவர் ஈடுபட்டார்னு எனக்கு கொஞ்சம் ரொம்ப சந்தோஷமா இருந்து வச்சுக்கோங்களேன். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி நம்ம இது நீங்கள் பேச்சு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நாடாளுமன்றத்தை வந்து எப்படியெல்லாம் முடக்க வேண்டும், எங்கே ஒரு நல்ல திட்டங்களையோ நல்ல சட்டங்களையோ கொண்டு வந்து மக்களுக்கு வந்து ஒரு நல்ல பயனை கொடுத்துடக்கூடாதுன்றதுல வந்து ரொம்ப மிக தெளிவாக இருக்கிறாங்க rahul gandhi, அந்த INDA கூட்டணி ஆல்சோ. எங்கேயாவது ஒரு அமெரிக்கால வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்ததுன்னா உடனே இங்கே கொண்டு வந்து இது பண்றது. அதாவது நீங்க வந்து மத்திய அரசை பத்தி பேச சொன்னீங்க, நான் ரெண்டுத்தையும் மத்திய மாநில அரசுகளை இணைக்காம பேச முடியாது. ஒரு 2 நாளுக்கு முன்னாடி ஒரு சம்பவம், நெல்லை மாவட்டத்தில் உள்ள கோர்ட்டுல வந்து கோர்ட்டு வெளியில வந்து ஒரு கொலை நிகழ்ந்தது, கரெக்டுங்களா? அப்ப வந்து இந்த சட்டத்துறை அமைச்சர் ரகுபதிட்ட கேட்குறாங்க நிருபர்கள்லாம், சார் இந்த மாதிரி ஒரு கொலை நிகழ்ச்சி நடந்திருக்குது என்னங்க அப்படின்னு கேட்டோன்னா, கோர்ட்டுக்கு வெளியில நடந்ததுக்கு வந்து நான் பொறுப்பேற்க முடியாது அப்படின்றாங்க.
எங்க தமிழகத்துல நெல்லை மாவட்டத்துல ஒரு கோர்ட்டுக்கு வெளியில வாசல்ல மேபி அவர் வந்து விசாரணை கைதியா உள்ள வந்திருக்கலாம், என்ன நமக்கு தெரியல. அது கொலை பண்ணிருக்காங்க. அந்த கொலைக்கு வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, கோர்ட்டுக்கு வெளியில நடக்கிறதுக்கெல்லாம் நாங்க வந்து பொறுப்பேற்க முடியாதுன்றார். சரிங்க, ஆனா உங்க கூட்டணி தலைவர் இல்ல உங்களோட கட்சி தலைவர், அதாவது அமெரிக்கால ஒரு நீதிமன்றத்துல அதானி மேல ஒரு குற்றச்சாட்டு பதிவாயிருக்கிறது. என்னதுங்க குற்றச்சாட்டு பதிவாயிருக்குது. அந்த குற்றச்சாட்டு பதிவான உடனே உடனே இங்க வந்து பாராளுமன்றத்தை முடக்கி சட்டமன்றத்துல எல்லாம் அதை பத்தி பேசி அதானி மீது ஒரு ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டியை கொண்டு வரணும், அதானிக்கு வந்து மோடி வந்து ரொம்ப உதவி பண்ற நண்பனா இருக்கிறாரு, மோடி வந்து விமானம் இல்லாம போனாலும் போவாரே தவிர பிளைட்ல வந்து மோடி இல்லாம போக மாட்டாரு. இதெல்லாம் வந்து இது பேசுபொருள், ரைட்டுங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது நீங்க வந்து, நான் என்ன சொல்றேன், நீங்க உள்நாட்டுல நடக்கிற ஒரு குற்றத்திற்கே நீங்க வந்து பொறுப்பேற்க மாட்டேன் என்று சொல்லும் போது, வெளிநாட்டுல ஒரு குற்றச்சாட்டை பதிவு பண்ணியிருக்கிறாங்க ஒரு தனியார் நிறுவனத்தின் மீது அந்த ஊர் அரசாங்கம். அப்படி இருக்கும்போது அந்த அந்த குற்றத்துக்கு, அந்த குற்றச்சாட்டுக்கு எப்படி நீங்க வந்து மோடியை வந்து பலிகடாவாக்குவது? மோடியை கூட நீங்க பலிகடாக்குங்க, இதில் தவறு இல்லைங்க. பாராளுமன்ற ஜனநாயகத்தை எப்படிங்க நீங்க பலிகடாக்குவீர்கள்? உங்களுக்கு மோடி மேல ஒரு தனிப்பட்ட ஒரு எதிர்ப்பு இருக்கிறது, வெறுப்பு இருக்கிறது, அதெல்லாம் வச்சு நீங்க வச்சுக்கோங்க, அது தனிப்பட்ட விவகாரம். ஆனா ஒரு பாராளுமன்ற ஜனநாயகத்தை எப்படி நீங்க முடக்குவீங்க? 140 கோடி மக்களும் வாக்கு போட்டு தேர்ந்தெடுத்து அங்க ஒரு பாராளுமன்றம் நடக்க வேண்டும் ஜனநாயக முறைப்படி.
இல்ல, நீங்க சொல்ற மாதிரியே இது எந்த தைரியத்துல பண்றாங்க? மக்கள் பாப்பாங்க. இப்ப எல்லாமே லைவ்ல போய்கிட்டு இருக்கு. இங்க தமிழக அரசு மாதிரியோ எடிட் பண்ணியோ ஏதோ போறாம இல்ல, எல்லாமே லைவ்ல போய்கிட்டு இருக்கு. அப்படிங்கிறப்ப எந்த தைரியத்துல வந்து எதிர்கட்சிகள், குறிப்பா புள்ளி வைத்த கூட்டணி அப்படி பண்றாங்க?
என்ன தைரியம்? நீங்க கரெக்டா சொன்னீங்க. நம்ம பேசுறது லைவ் பண்ணாம, எடிட் பண்ணாம, கட் பண்ணாம போடுறோம். பாராளுமன்றம் அது மாதிரி நடக்குது, சட்டசபை அது மாதிரி நடக்குதுங்களா? சட்டசபையில முக்கியமான எதிர்கட்சி அதிமுக. இப்போ அவங்க பெரிதாக எதுவும் வந்து குரல் கொடுப்பதே இல்லை. ஏதோ வந்து குரல் கொடுக்குறாங்கன்னா கூட அவங்களோட குரல் அங்க வந்து எதிரொலிக்கப்படுகிறதா, இல்லை அது வந்து நேரலையில காமிக்கப்படுகிறார்களா, இல்லைன்னா வந்து கவர்னர் அவர்கள் வந்து மக்கள் ரெப்ரசன்டேட்டிவாக, ஏன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏ எம்பிக்கள் அவர்கள் மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரசிடென்ட் ஜனாதிபதி, அவர்கள் நியமிக்கிற ஒரு கவர்னர் அப்படின்ற போது அவரும் வந்து இன்டைரக்டா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன்ற ஒரு மக்களை ரெப்ரசன்ட் பண்ணுகின்ற ஒரு குடிமகனாக நீங்க பார்த்து அவர் சொல்கின்ற ஒரு என்னென்ன திட்டங்களை சொல்றாங்களோ அது குறைபாடுகள் இருந்தால் குறைபாடுகள் நிவர்த்தி பண்ணணும். இதை மாதிரிலாம் வந்து நல்லா கன்ஸ்ட்ரக்டிவா பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா நாட்டு மக்களுக்கு ஒரு நீதி கிடைக்கும். ஏன்னா நீங்க வந்து இப்போ பெரும்பான்மை மெஜாரிட்டி உங்களுக்கு இருக்குங்க. சொன்னா நீங்க எந்த சட்டத்தை வேணா இயற்றலாம், என்ன வேணா பண்ணலாம். எதிர்கட்சிகள் இப்போ வந்து பிளவு கொண்டு இருக்கிறார்கள், முக்கியமான எதிர்கட்சியான அதிமுக. சரிங்களா? அப்படி இருக்கும்போது அதை ஒரு அட்வான்டேஜா எடுத்து நீங்க பண்ணும்போது மக்களுக்கு போற நீங்க ஒரு நெரேட்டிவ் வந்து செட் பண்ணணும் அப்படின்ன போது நீங்க வந்து ஏதாவது ஒரு நெகட்டிவ் வந்து சொல்லிட்டே இருந்தீங்கன்னா அது மக்கள் ஓ இது சரியாக இருக்குமோ அப்படின்ற வந்து ஒரு மனப்பான்மைக்கு மக்கள் மாற ஆரம்பித்துடுவார்கள். 21 முறை நீங்க வந்து ஏதாவது ஒரு தொடர்ந்து ஒரு செயலை பண்ணினீங்க அப்படின்னா அது ஹேபிட்டாக போயிடும். ஸோ 21 முறை நீங்க வந்து ஏதாவது ஒரு வீடியோ பார்க்குறீங்க, ஒரு செயலை வந்து கவனிக்கிறீங்க, இல்லை ஒரு செய்தியை பார்க்குறீங்க அப்படின்னா அது வந்து உங்களோட சப்கான்சியஸ் மைண்ட்ல போயிட்டு உண்மையாக மாற ஆரம்பித்துடும். அதுதான் இப்போ வந்து இந்த ஐஎன்டிஏ கூட்டணிகள் அகில பாரதம் முழுவதும் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அதுதான் பிரச்சனை. ஸோ அதை வந்து கையில் எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு தடவையும் பாராளுமன்றம் நடக்கும்போது ஏதாவது ஒரு காரணத்தை காட்டி அதானிய காரணம் காட்டணும், இல்லை மணிப்பூரை காரணம் காட்டணும், இல்லை வந்து இந்த இவிஎம் மிஷின்ஸ் வந்து தோல்விக்கு வந்து இவிஎம் இவரோட தோல்வியை வந்து ஒத்துக்கொள்ளாம இவிஎம் மிஷினால தான் வந்து மோடி அவர்கள் வின் பண்ணினாங்க, இதை ஒரு இதுக்காக ஒரு வாட்டி நிறுத்துறது பாராளுமன்றத்தை. இல்லை எலக்டோரல் பாண்ட்ஸு சட்டமாக இயற்றப்பட்டு அனைத்து கட்சிகளும் அதன் மூலமாக வந்து நன்கொடைகள் பெற்றுக்கொள்ளப்பட்டன இல்லைங்களா? இங்க இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் எவ்வளவு பணம் வாங்கினாங்க உங்களுக்கு தெரியும், இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் எவ்வளவு வாங்கினாங்க தெரியும், திரிணாமுல் காங்கிரஸ் எவ்வளவு வாங்கினாங்க தெரியும். ஐயா நான் என்ன சொல்றேன்னா, இது வந்து சட்டம் என்பது பொதுவாக அமைந்தது அனைவருக்கும். ஓகே, அந்த சட்டத்தை தவறுன்னு சொல்றீங்க அப்படின்னா சட்டத்தை மாற்றுவதற்கு பாராளுமன்றத்துல புதிய சட்டத்தை இயற்ற வேண்டும், இல்லைன்னா அந்த சட்டத்தை தள்ளுபடி செய்ய வேண்டும். அதற்கு மெஜாரிட்டியோட பண்ணணும். சட்டத்துல என்ன சொல்லியிருக்கிறாங்களோ அதன் வழிமுறை நிறுவனங்கள் அதற்கு அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்க்கு டொனேஷன் கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது இது ஒரு காரணம் காட்டி பாராளுமன்றத்தை முடக்குவது. ஸோ இதை மாதிரி பார்த்தீங்கன்னா பாராளுமன்றத்தை முடக்குவதற்கு அடுத்து என்ன காரணம் வேணும்னு சொல்லிட்டு இவங்க தேடிட்டு இருப்பாங்க. இவங்களுக்கு நெருங்கின நண்பர் தான் ஜார்ஜ் சோரோஸ், அங்கே மேலே உட்காந்துட்டு இருக்காரு, அமெரிக்காவில் உட்காந்துட்டு இருக்காரு. சரிங்களா? இப்போ தெரியும் உங்களுக்கு இந்த அந்த நீதிபதி தீர்ப்புக்கு அந்த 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 அட்மிட் பண்ண நீதிபதி, அந்த அதானியோட குற்றப்பத்திரிகையை அட்மிட் பண்ண நீதிபதி வந்து இப்போ ரிசைன் பண்ணியிருக்கிறார். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜார்ஜ் சோரோஸ் அவர் சார்ந்த நிறுவனத்தின் மூலமாக பணத்தை பெற்றுக்கொண்ட ஜோ பைடனோட அந்த ஒரு பொலிட்டிக்கல் குரூப்பில் வந்து அவர் ஒரு அமைப்பாளராக இருக்கிறாரு. அவர் மூலமாக பார்த்தீங்கன்னா அந்த ரைட் விங் சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, டெமோக்ராட் சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, அதுதான் ட்ரம்ப் அன்பவர் அங்க. இவங்கெல்லாம் வந்துங்க லெப்டிஸ்ட், ஓகே, டெமோக்ராட்ஸ்ன்னு சொல்லுவாங்க அங்க. ட்ரம்ப் வந்து ரிபப்ளிகன்ஸ். ஸோ டெமோக்ராட்ஸ் அவர்கள் கூட்டமைப்பில் வந்து நிறைய நீதிபதிகளை நியமித்து இந்த மாதிரியான ஒரு சதி செயலில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் சொல்லியிருக்கிறார். இங்கே வந்து இங்கே இருக்கிற வந்து மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனோ இல்லை ஜெய்சங்கர் அவர்களோ இல்லை மோடி அவர்களோ சொல்லலை, ட்ரம்ப் அங்கே சொல்லியிருக்கிறார். உடனே வந்து ட்ரம்ப்புக்கும் மோடிக்கும் வந்து அலையன்ஸ் உண்டாயிடுத்து, ஸோ மோடி வந்து ட்ரம்ப்பையே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டாரு அப்படின்னு எதிர்கட்சிகள் சொல்லுவாங்களான்னு தெரியல எனக்கு. ஸோ எதற்கெடுத்தாலும் பார்த்தீங்கன்னா மத்திய அரசாங்கத்தை வந்து பணி செய்ய விடாமல் மக்களின் வரி பணத்தை வீணடித்து பாராளுமன்றத்தை முடக்குவதில் ஜெயித்து கொண்டிருக்கிறார்கள். பட் இன்னைக்கு ஜெயிக்கிறோம்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க.
அவங்க கூட இருக்க நண்பர்களே நீங்க சொல்ற மாதிரி ஜார்ஜ் சோரோஸ் இப்ப இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் வந்து கூட இருக்க நீங்க பாரத் ஜோடோ யாத்திரால மிக முக்கியமா நம்ம பார்த்துருவோம்.
அது இவர்கள் வந்து நாளைய தோல்விக்கு
அவர் பேட்டியெல்லாம் கண்டதெல்லாம் நம்ம பார்த்தோம். ரகுராம் ராஜன் அவர்கள் வந்து பேட்டியெல்லாம் கண்டார். rahul gandhi வந்து ரகுராம் ராஜன் அவர்களை பேட்டியெல்லாம் கண்டார். அப்படி இருக்கிறவே இன்னைக்கு இப்படி சொல்றாரு rahul gandhi. அப்ப ராகுல் காந்தி சொன்னது பொய்யா?
இல்ல, அவர் முன்னாடியே சொல்லிட்டாருங்க. அதுதான் நான் அதான் அடுத்த கொஸ்டினுக்கு ஆன்சருக்கு வரேன் நான். அவரு 2016லயே ஒரு அச்சு ஊடகத்துக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறார். பேட்டி கொடுத்தபோது என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த 2016 இப்போ ரைட் ஆஃப் பண்ண லோன்ஸ் எல்லாமே, ரைட் ஆஃப் பண்ணப்படுகின்ற லோன்ஸ் எல்லாமே வந்து 2016 அந்த 16 14 காலகட்டங்கள் பார்த்தீங்க இல்லையா, அதற்கு முன்னாடி கொடுக்கப்பட்ட லோன்ஸ் அதெல்லாம் எப்படி கொடுத்தாங்க அப்படின்னா, நீங்க சொல்ற மாதிரி யூபிஏ அரசாங்கத்துல அதை பின்புலமே ஆராயாமல் வில்ஃபுல் டிஃபால்டர்ஸ், அதாவது பணத்தை வாங்கி கொண்டு மோசடி செய்கின்ற பின்புலத்தை கொண்டவர்கள், எந்தவித ஒரு அசட் பேக்கிங்கும் இல்லாம, நீங்க ஒரு கடன் கொடுக்குறீங்கன்னா அது மூலமாக என்ன சொத்துக்கள் வாங்குறீங்க, அதனால என்ன பிசினஸ் பண்ண போறீங்க, பின்புலமே அறியாமல் கொடுக்கப்பட்ட கடன்களினால் வந்து இதெல்லாம் யூபிஏ அரசாங்கத்தின் போது அவர் சொல்லியிருக்கிறார். 2014 அந்த காலகட்டத்திற்கு முன்னாடி கொடுக்கப்பட்ட லோன்கள் அவைகள் தான் இன்னைக்கு வந்து வாரா கடனாக தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. தள்ளுபடி பண்ணல யாரும், தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது, ரைட் ஆஃப் பண்ணியிருக்கிறார்கள். ஸோ அதற்கு அப்புறம் என்னாச்சுன்னா, அந்த 25 லட்சம் கோடிகள் அந்த அந்த காலகட்டத்திலேருந்து வந்து இது வந்து ஆர்பிஐயோட பாலிசி படி தான் வரும், ப்ருடென்ஷியல் நாம்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு லோன் வாங்கிட்டீங்க, அது வந்து வருமானத்தை ஈட்ட முடியாத சொத்தாக மாறிவிட்டது, நான் பர்ஃபார்மிங் அசட்ஸாக மாறிவிட்டது அப்படின்னா 90 நாளுக்கு இத்தனை சதவிகிதம், 120 நாள், 160 நாள், 180 நாள், 2 வருடம், 3 வருடம், 4 வருடம், அது மாதிரி 30, 40, 50, 100% வந்து அந்த ப்ரொவிஷன்ஸ் போயிட்டே இருக்கும். என்னைக்கு 100% அந்த லோனுக்கு ப்ரொவிஷன் பண்ணப்பட்டு விட்டதோ, வராது என்று கணக்கில் எழுதப்பட்டு விட்டதோ, அன்னைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா புத்தகத்திலேருந்து எடுத்து அதை தள்ளி வச்சுட்டு அதை ரெக்கவரி மெக்கானிசத்துக்கு வந்து ஒரு இது இருக்கு, டீம் இருக்காங்க, அவர்கள் மூலமாக அசட் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிஸ்னு ஒரு வெர்டிக்கல் இருக்கு, அவர்கள் மூலமாக அந்த சொத்தை ஜப்தி செய்து அதன் மூலமாக ஈட்டுகின்ற வருமானத்தை, பணத்தை அதை வந்து அந்த லோன் மூலமாக லோனுக்கு அடைக்கப்பட்டுட்டு மீதி இருந்த பணம் ஏதாவது இருந்ததுன்னா அந்த யார் வாங்கினாங்களோ பணம் கடன் வாங்கினாங்களோ அவங்க கொடுப்பாங்க. இல்லைன்னா தான் வந்து பர்மனண்டா அதுக்கு ரைட் ஆஃப்க்கு போகும், புக்லேருந்து ரைட் ஆஃப் பண்ணிடுவாங்க, அழிச்சிடுவாங்க. இப்ப சொல்றது வந்து தள்ளி வைப்பது, நீங்க சொல்றது வந்து தள்ளுபடி.
அதுல எனக்கு இன்னொரு சந்தேகம். இப்போ ஒரு நியூஸ் வந்திருக்கும், விஜய் மாலியா அந்த இதே பாராளுமன்றத்துல கேட்கப்பட்ட கேள்விக்கு நிர்மலா சீதாராமன் திருமதி நிர்மலா சீதாராமனே சொல்லியிருப்பாங்க, விஜய் மாலியா அவர்கள் கொடுத்த கடனை விட நம்ம ஜப்தி வந்து நிறைய பண்ணிருக்கோம், விற்று எடுத்திருக்கோங்கிறது. அது உண்மையா? அவர் கொடுத்த கடனோட நம்ம வட்டி முதலுமா வந்து பாரத பெற்றுச்சா?
அதான் இந்த லோனுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கிங் இல்லாமல் கொடுக்க மாட்டாங்க. ஒரு கடன் கொடுக்குறாங்க, 1000 கோடி 2000 கோடி கடன் கொடுக்குறாங்கன்னா அதை வைத்துக்கொண்டு அவர்கள் அந்த தொழிற்சாலையை தொடங்குவார்கள். ஸோ தொழிற்சாலையை தொடங்கும் போது அதற்குண்டான land, building, plant and machinery, நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணுவாங்க. ஸோ அதனோட மதிப்பு இன்னைக்கு கூடிக்கொண்டே போயின்னு இருக்கும், எஸ்பெஷலி லேண்டுக்கெல்லாம் வாங்கும்போது. ஸோ அதனால தான் வந்து நீங்கள் இப்போ நம்ம 25 லட்சம் கோடிகள் ரைட்டாக பண்ணிட்டாங்க அப்படின்னா அதற்குண்டான சொத்து மதிப்பு நம்மள்ட்ட எவ்வளோ இருக்கு அதை கணக்கு கேட்கணும்ல ஆப்போசிஷன் பார்ட்டிஸ். அந்த கணக்கு கேட்கறது இல்லை. ஏன்னா கணக்கு கேட்டாங்கன்னா பதில் சொல்லிடுவாங்க. பதில் சொல்லிட்டா வச்சுக்கோங்களேன், மக்கள்கிட்ட வந்து நீங்க வந்து உங்களை நெகட்டிவ் நேரட்டிவை கொண்டு போக முடியாது. இதுதான் மடைமாற்றம் செய்யறது. சார் நான் என்ன சொல்றேன், ஒரு கடன் வாங்கினீங்க அப்படின்னா எந்த ஒரு புத்திசாலியும், ஒரு சாதாரண குடிமகன், கொஞ்சம் புத்தி இருக்கிறவன் வந்து, நம்ம இப்போ ஒரு சேட்டு கடையில போய் நீங்க வந்து கடன் வாங்குறீங்க, வட்டிக்கு கடன் வாங்குறீங்க. சேட்டு கடையில என்னங்க கேட்பாங்க? முதல்ல கையில இருக்கிற மோதிரத்தை கொடுங்க, இல்ல கையில போட்டுருக்கிற வாட்சை கொடுங்க. அந்த சேட்டுக்கு கூட அந்த ஒரு ஒரு அதாவது நான் ஒரு சமூகத்தை பற்றி சொல்றேன்னு நினைக்க வேண்டாம். ஒரு தனிநபர் ஒரு பணம் கொடுக்குறாருன்னா அதுக்கு வந்து ஒரு சொத்தை வந்து ஒரு பாதுகாப்பா வாங்கும் போது இவ்வளோ கோடி கொடுத்துருக்குறாங்களே, அவங்க பாதுகாப்பா சொத்தை வாங்கி வச்சிருக்க மாட்டாங்களா? இல்லை அந்த கடனின் மூலமாக வாங்கப்படுகின்ற பொருட்களை வந்து அடமானம் எடுத்துக்கொண்டிருக்க மாட்டார்களா? அந்த அடமானத்தை வந்து வித்துட்டு அதுக்கப்புறமா வரப்போற ஃபைனல் பணம் தான் வந்து நெகட்டிவா இருந்ததுன்னா தான் நமக்கு வந்து நஷ்டமாக மாறுமே தவிர மற்றபடி அதுலேருந்து எவ்வளோ வருதுன்றது வந்து தெள்ள தெளிவாக கொடுக்குறாங்க. ஒவ்வொரு லோக்சபா ராஜ்யசபா மீட்டிங்ல கூட இவங்க கேட்கும்போது அவங்க வந்து நாங்கள் இவ்வளோ பணம் வந்து ரெக்கவர் பண்ணியிருக்கோம், கிட்டத்தட்ட என்னோட நினைவு சரியாகும் அப்படின்னு சரியா இருந்ததுன்னா செப்டம்பர் 2022 நவம்பர் 2022 காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு லோக்சபால வந்து ரிப்ளைக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அதில் அந்த காலகட்டத்தில் ஒரு 8 லட்சம் கோடி ரூபாய்கள் வந்து ரைட் ஆஃப் பண்ண பணத்திலேருந்து மீட்டெடுக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று ரைட் ஆஃப் பண்ணதுலேருந்து பணம் வருது. இன்னொன்று இந்த NPAன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, வருமானம் ஈட்டப்படாத சொத்துக்கள், அதனோட அமௌண்ட் வந்து கம்மியாயிட்டு இருக்கு. நீங்கள் நடவடிக்கை எடுக்க எடுக்க ஸோ மக்கள்கிட்ட போயிட்டு நீங்கள் வந்து பணத்தை வசூலிக்க ஆரம்பிக்க ஆரம்பிக்க அவன் பணம் கட்ட ஆரம்பிப்பான். அதாவது தமிழ்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பார்க்காத பயிரும் கேட்காத கடனும் பாழ். அதாவது பார்க்காத பயிரும் கேட்காத கடனும் பாழ். இதை மாதிரி இவங்க வந்து யூபி அரசாங்கத்துல வந்து பணத்தை மட்டும் கொடுத்துட்டு கேட்காமே இருந்திருக்கிறாங்க. அதனால தான் பாழடைந்தது. என்னது பாழடைந்தது? நம்மளோட பொருளாதாரம் பாழடைந்தது. அந்த பொருளாதாரத்தை மீட்டெடுத்து இப்ப அதற்குண்டான சட்டத்திட்டங்களை வகுத்ததுனால தான் இப்ப ரகுராம் ராஜனே சொல்றார். ரகுராம் ராஜன் யாருங்க? மோடி வீட்டில் போயிட்டு டின்னர் சாப்பிட்டு வந்தவரா, இல்லை நிர்மலா சீதாராமனோட லஞ்ச் சாப்பிட்றவங்களா? உங்களோட தானே இருந்தாரு, பாரத் ஜோடோ யாத்திரா போனார். இன்னும் மிக முக்கியமா சொல்லணும்னா தமிழ்நாடு ஐவர் குழு, நிதி சீரமைப்பு ஐவர் குழுல முக்கியமான அங்கத்தினரா இருக்கிறார் அவரு.
ஸோ அவங்களுக்கே
அதை பத்தியும் தமிழகத்துல முக்கியமா கேள்விகள் இருக்கு.
ஸோ அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, சார் நீங்க குற்றம் சாட்டு வைங்க சார், குற்றச்சாட்டு வைங்க, எல்லாருக்கும் வந்து கேள்வி கேட்பதற்கு உரிமை இருக்கிறது. ஆனா அந்த பதில் கொடுக்குறாங்க பாத்தீங்களா, அதை பொறுமையா படிச்சு அந்த பதில்ல உண்மைத்தன்மை இருக்கா இல்லையா, உண்மை இருந்தா ஒத்துக்கோங்களேன். அது ஒத்துக்கிறதுக்கே அவங்க மனம் வரமாட்டேங்குது. அதாவது ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல வந்து இவிஎம் ஒர்க் ஆயிடுதுங்க, மகாராஷ்டிரா இவிஎம் ஒர்க் ஆகல. இது எப்படிங்க ஒத்துப்பாங்க மக்கள் சொல்லுங்க, இல்லைங்களா? ரொம்ப விசித்திரமா இருக்குது இல்ல? அதாவது 240 தொகுதிகள்ல, அதாவது பாரதிய ஜனதா வின் பண்ணினா தனியா வின் பண்ண 240 தொகுதிகள்ல இவிஎம் வந்து மோசமாயிடுச்சு இல்லைங்களா? அவங்க தான் வந்து பாழ்படுத்திட்டாங்க, அதனால வின் பண்ணிட்டாங்க. 99 தொகுதிகள் அவங்களால பண்ண முடியலையா சார்? 240 தொகுதிகளுக்கு பண்ண முடிஞ்சவங்க ஏன் சார் 99 தொகுதிகளுக்கு பண்ண முடியாது அவங்களால, இல்லையா? 42 52 99 வந்திருக்கிறீங்க இன்னைக்கு தெரியுங்க. 240 பண்ணியாச்சு சார், இன்னும் 99 பண்றதுல என்ன உங்களுக்கு வந்து கஷ்டம் வந்துட போகுது சார்? இதெல்லாம் வந்து மக்கள் வந்து பார்க்க ஆரம்பிச்சுட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்டிவான கிரிட்டிசிசம், ஒரு நெரேட்டிவ், ஒரு நல்ல ஒரு அஜெண்டா அதெல்லாம் இல்லாததுனால தான் வந்து இந்த மாதிரியான ஒரு வெளிநாட்டு சதி மூலமாக உள்நாட்டில் ஏதாவது குழப்பத்தை ஏற்படுத்தி விட முடியுமா? ஏன்னா நிறைய வந்து இப்போ டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட் இருக்கிறதுனால டக்கு டக்குன்னு மக்களுக்கு வந்து நெகட்டிவ் மெசேஜை கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க அவங்க. பட் இது மக்கள் உணர ஆரம்பித்திருக்கிறார்கள். அதனால தான் பார்த்தீங்கன்னா மூன்றாவது முறை கூட மோடி அவர்களை மீண்டும் வந்து ஆட்சி அமைச்சார். ஓகே, ஸோ வெளிநாடுகளில் இருக்கிறவங்க எல்லாமே வந்து இந்தியன் எக்கானமி எப்படி ஒரு கொரோனா தாண்டி ஒரு ரிசெஷனை தாண்டி எப்படி மீண்டெழுந்து வளர்ந்து வருகிறதுன்னு பார்க்குறாங்க எல்லாருமே. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இப்போ இவங்க கேள்வி கேட்க கேட்க மக்கள் பதில தெரிஞ்சு கொள்வதற்கான ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குது. அதனால நீங்க வந்து ராகுல் காந்தியை பாராட்டலாம்.
நிச்சயமா. அடுத்தது இன்னொன்னு பார்த்திருப்போம், அண்மையில சர்ச்சை பெருசா ஓடுறது இந்த பாப்கார்ன். அதுக்கு போய் ஜிஎஸ்டி கொண்டு வந்தது அவங்க, அதை முறையாய் இப்ப வந்து அமல்படுத்தினது வந்து பாஜக அரசாங்கம். பட் இப்ப என்னன்னா அந்த பாப்கார்னுக்கு ஜிஎஸ்டி பெரிய சர்ச்சையா வெடிச்சிருக்கு. இது என்னோட அரசியல் உள்நோக்கம் என்ன?
சரி, அதுக்கு முன்னாடி அதே ஜிஎஸ்டி கவுன்சில் மீட்டிங்ல செறிவூட்டப்பட்ட அரிசிக்கு 5% இது ஜிஎஸ்டி வரி குறைச்சிருக்காங்க, 5% குறைத்திருக்கிறார்கள். செறிவூட்டப்பட்ட அரிசி அப்படின்னா என்னன்னா, இது மாதிரி நம்ம பட்டை தீட்டப்பட்ட அரிசி, பாலிஷ் பண்ண ரைஸ்ல பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறமா அதில் விட்டமின்ஸ் கொஞ்சம் ஆட் பண்ணுவாங்க. ஸோ அது வந்து மத்திய அரசாங்கமே வந்து மக்களுக்கு வந்து இந்த செறிவூட்டப்பட்ட அரிசி, ஃபார்ட்டிஃபைட் ரைஸ் அப்படின்னு சொல்றாங்க. அதை வந்து மக்கள் வந்து தங்களோட டெய்லி அன்றாட உணவுல சேர்த்துக்கணும். சேர்த்தினா வந்து அவங்களுக்கு வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டாக இருக்கும்னாங்க. அது 12% ஜிஎஸ்டி இருந்தது, அது 5% குறைச்சிருக்கிறாங்க. ஸோ இதுலேருந்து உங்களுக்கு தெரியும், நல்ல விஷயங்களை வந்து நம்ம சொல்லவே மாட்டோம். ஓகே, அதாவது இறக்குமுகமாக இருக்கின்ற மக்களுக்கு வந்து சேமிப்பை ஏற்படுத்துகின்ற இந்த மாதிரியான விஷயம் சொல்ல மாட்டோம். அதுக்காக பாப்கார்ன்ல இன்க்ரீஸ் பண்ணது வந்து மக்களை வந்து சுமையாக்கினதா அப்படின்னா, சார் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வரி விதிப்பே வந்து எங்கெல்லாம் வந்து மதிப்பு கூட்டி நீங்க வாங்குறீங்களோ இல்லை கன்சியூம் பண்றீங்களோ நுகர்கிறீர்களோ அதற்கு தான் வந்து அதிகமாக வரி விதிக்கணும். ஓகே, இப்போ பாப்கார்ன் நானும் நீங்களும் போய் அண்ணாச்சி கடையில வாங்குறோம். ஓகே, அண்ணாச்சி கடையில் நம்ம ரோட்ல போற ஒரு வண்டியில வாங்குறீங்கன்னா ஜிஎஸ்டி கிடையாது. ஏன்னா அவர் வந்து 40 லட்சம் ரூபாய்க்கு கீழே டேர்ன் ஓவர் பண்றவர். ஓகே, 40 லட்சம் ரூபாய்க்கு மேலே தான் அந்த வருமானத்தை ஈட்டுவரார்கள். அந்த பொருட்களை விற்பதற்கு 40 லட்சம் மேலே அவருக்கு பண்றா டேர்ன் ஓவர் பண்றாருன்னா அப்போதான் அந்த ஜிஎஸ்டிக்குள்ளேயே வருவாங்க அவங்க. அது ஒண்ணு. இல்லை அவர் வந்து ஜிஎஸ்டி வரம்புக்குள்ள வந்துட்டார் அப்படின்னா அவர் வந்து ப்ரீ பேக் பண்ணாம ஒரு ஒரு பிளாஸ்டிக் கவரில் போட்டு ஒரு லேபிள் பண்ணி பிராண்டு பண்ணி விற்கலை அப்படின்னா வெறும் 5% தான். சரிங்களா? ஒரு சின்ன ஒரு பிளாஸ்டிக் கவரில் போட்டு உங்களுக்கு கொடுக்குறாரு அப்படின்னா வந்து இந்த இதில் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, உங்களுக்கு பிளாஸ்டிக் கவர் கூட இல்லை, அந்த நம்ம நியூஸ் பேப்பரில் மடக்கி கொடுப்பாங்க பார்த்தீங்களா, ஒரு இது வேர்க்கில் சாப்பிட்ற மாதிரி. அதை மாதிரி பண்ணினீங்கன்னா அவருக்கு ஜிஎஸ்டி அப்ளிகபிளாக இருந்தால் 5%. இல்லை அவர் வந்து ஒரு பெரிய ஒரு நிறுவனத்தோட வந்து டைஅப் பண்ணி பிராண்ட் பண்ணி ஒரு பாப்கார்னாக விற்கிறார், அதாவது சால்ட் அண்ட் ஸ்பைஸ், சர்க்கரை இல்லாமல், ஓகே, இனிப்பு இல்லாத ஒரு பாப்கார்னை விற்கிறார் அப்படின்னா 12%. அது பிராண்டு பண்ணி pre packaged, pre labelled and branded 12%. இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சுகரை கோட் பண்ணுற மாதிரி, அதான் கேரமல் சொல்லிட்டு இப்போ சொல்லியிருக்கிறாங்க இல்லையா, சுகர் கோட் பண்ணி நீங்கள் பாப்கார்னை விற்கிறீங்க அப்படின்னா அதுக்கு 18%. இப்போ ஒரு சாக்லேட் இருக்குங்க, சாக்லேட் வந்து அந்த கோகோ பேஸ்டு பவுடர்லேருந்து இதை தயாரிக்கிறாங்க. அப்புறமா அதில் வந்து இனிப்பூட்டுகள் வந்து சேர்க்கிறாங்க. அப்போ அது வந்து சுகர் பேஸ்டு ப்ராடக்டாக மாறுகிறது. சுகர் பேஸ்டு ப்ராடக்டாக மாறும்போது அதுக்கு 18%. நான் கோகோ பவுடர் சொல்கிறேன் பார்த்தீங்களா, அது மாதிரியான ஒரு பேஸ்ட் பாப்கார்ன் வச்சுக்கோங்க. அதில் வந்து நீங்கள் சுவையூட்டியாக ஒரு சர்க்கரையை சேர்க்குறீங்க, கேரமல் என்ற அந்த ப்ராடக்டை சேர்க்குறீங்கன்னா அது வந்து ஒரு ஸ்வீட்ஸ் கேட்டகரிக்குள்ளே வருது. ஸோ ஸ்வீட்ஸ் கேட்டகரிக்குள்ளே வரும்போது இந்த கேட்டகரிக்கு 18% வந்து நீங்கள் சார்ஜ் பண்ணும்போது இதுக்கு 18% சார்ஜ் பண்ணணுமே. இதுதான் வந்து கரெக்டான கான்செப்ட் இதில் ட்ரேடிங் பார்லர்ஸ் வரும்போது. ஸோ இரண்டு இனிப்பு வகைகளும் ஒரே இதை வந்து அப்ஜெக்டிவ் தான் மீட் பண்ணுது, மக்களுக்கு வந்து ஒரே சுவையை கொடுக்குறாங்க அப்படின்ற போது அதற்குண்டான வரி வந்து 18% மாறுது. ஓகேங்களா? ஸோ பேஸில் இருக்கும்போது உங்களுக்கு வந்து 5% மட்டும்தான். வெறும் பாப்கார்னை நீங்கள் வந்து பொரிச்சு ஒருத்தர் கடையில் கொடுக்குறாருன்னா 5%, சால்ட் அண்ட் ஸ்பைசி. அதுக்கு மேலே வந்து லேபிள் பண்ணி பிராண்ட் பண்ணி விற்கிறார், மதிப்பு கூட்டுறாரு. யார் பிராண்ட் பண்ணுவாங்க?
யாரெல்லாம் வந்து ஒரு கம்பெனி நிறுவனத்தை வந்து ஒரு பெரிதாக ஒரு மார்க்கெட்டிங் எடுத்துன்னு போயிட்டு அப்போ அவங்களோட விலையை கூட்டி விற்கிறாங்க. ஸோ நீங்கள் விலையை கூட்டி விற்கும் போது அதற்குண்டான வரியை வந்து அரசாங்கத்துக்கு செலுத்தணும். அதுதான், அதனால தான் 12. அதுக்கப்புறமா அது சுகர் பேஸ்டு ப்ராடக்டாக மாறும்போது அதுக்குண்டான ஈக்குவலாக அது மாறுது. ஸோ இப்படி நீங்கள் வந்து பொருளாதாரத்தை புரிந்து கொண்டீர்கள் என்றால் உங்களுக்கு தெரியும். அதாவதுங்க இப்போ இதனால யார் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னா, கிராமத்தில் உள்ளவங்களாம் யாருமே புறநகரில் கிராமத்தில் உள்ளவங்க பாதிக்கப்பட மாட்டாங்க. ஓகே, அவர்களுக்கெல்லாம் நீங்கள் சொல்கிற மெசேஜ்லாம் ஒன்றுமே கிடையாது. ஏன்னா அவங்க போகிறாங்க, ஏதோ ஒரு தேட்டரில் போயிட்டு கணேஷ் தேட்டரில் போயிட்டு டிக்கெட்டை வாங்குவான், தரையில் உட்காந்து பாப்கார்ன் சாப்பிட்டு போயின்னு இருப்பான், அங்கே ஜிஎஸ்டியே கிடையாது. இங்கே எங்கே மால்குள்ளே போயிட்டு 120 ரூபா டிக்கெட்டு இல்லை 200 ரூபா டிக்கெட்டை கொடுத்து 400 ரூபாய்க்கு பாப்கார்ன் வாங்கி சாப்பிட்றீங்க பார்த்தீங்களா? அந்த 400 ரூபாய் பிராண்ட் பண்ணியிருக்கிறாங்க, ஸ்வீட் கோட்டடாக கொடுக்குறாங்க. ஸோ அவன் வந்து நல்ல ஒரு அட்ராக்டிவ் இதில் கொடுப்பான். ஸோ அதற்குண்டான கார்பரேட் நிறுவனங்கள்லாம் வந்து அதற்குண்டான இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்போ மதிப்பை கூட்டி விற்கிறதுனால அவர்களுக்கு வந்து இந்த 18%. இதுதான் புரிஞ்சுக்கணுங்க அப்படி. ஸோ அதனால வந்து இதுக்கு கிளாரிஃபிகேஷன்லாம் வந்துட்டு இருக்குது. ஸோ ஜிஎஸ்டி கவுன்சில் என்னென்ன டிஸ்கஸ் பண்ணாங்களோ அதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இது முக்கிய முக்கியமாக என்ன பார்க்கணும்னா, என்ன வரி விதித்தாலும் அதில் பாதி வரி மாநில அரசாங்கத்துக்கு போகுது, மீதி வரி தான் வந்து மத்திய அரசாங்கத்துக்கு வருது. அந்த மீதி போகிற மத்திய அரசாங்கத்தோட வரியும் 41% டெவல்யூஷன் மூலமாக திரும்பி நமக்கு வந்துடுது. ஸோ அதனால எல்லாரும் இந்திய பொருளாதாரத்தில் பார்ட்டிசிபேட் பண்றாங்க பை பேயிங் the taxes. இதையும் நீங்க அரசியலா மாத்துறீங்க, அரசியலுக்காக எடுத்துன்னு போறீங்க அப்படின்னா நீங்க சொல்ற மாதிரி ஏன் பண்றாங்கன்னா, 2010 ஒரு பட்ஜெட் பேப்பர் ப்ரெசென்ட் பண்ணும் போது பி சிதம்பரம் ஐயா என்ன சொன்னாங்க, 2011 வந்து நாங்க வந்து ஜிஎஸ்டியை கொண்டு வந்துடுவோம் அப்படின்னாங்க. ஸோ அவங்களுக்கு ஜிஎஸ்டியை கொண்டு வந்துடுவோம்னு சொல்லிட்டு அப்போ வந்து ஒரு சர்வீஸ் டாக்ஸ் 12% இந்த சர்வீஸ் டாக்ஸை 15% உயர்த்தினாங்க. உயர்த்தினாங்கன்னு கேட்டபோது, இல்லை நாங்கள் வந்து ஒரே நாடு ஒரே வரி ஒரே சந்தைக்கு போகும்போது எல்லா பொருட்களும் ஒரே வரிக்கு இணையாக வர வேண்டும், அதனால 12% சர்வீஸ் டாக்ஸை 15% மாத்துறேன்னு சொல்லிட்டு 2014 வரைக்கும் ஜிஎஸ்டின்ற கான்செப்டே வந்து கொண்டு வரல பாராளுமன்றத்தில். ஏன்? அவர்களுக்கு வந்து அந்த தொலைதூர நோக்கு பார்வையோ இல்லை அந்த திட்டத்தை நிறைவேற்றும் ஒரு சிந்தனையோ இல்லை. இப்போ இவங்க 2014 வந்தாங்க, 17 ஜூலை மாதம் 3 வருஷத்துல வந்து ஒரு மிகப்பெரிய சீர்திருத்த சட்டத்தை கொண்டு வந்துட்டாங்க. இப்போ நீங்க இதுல நீங்க கொண்டு வரும்போது என்னென்ன திட்டங்களை வச்சிருந்தீங்க, இப்போ என்ன வந்திருக்குது, அதுல உள்ள என்ன கேப் அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம புரிஞ்சுக்கலாம். அதெல்லாம் விட்டுட்டு ஜிஎஸ்டியே தப்பு, ஜிஎஸ்டி வந்தனால வேலை வாய்ப்பின்மை நிறைய பெருகிடுச்சு, பொருளாதாரம் நசிந்து விட்டது இப்படிலாம் சொன்னீங்கன்னா, பட் கணக்குல என்ன சொல்லுவாங்க, கல்லால பணம் கட்டிட்டு இருக்காங்களே, $4 ட்ரில்லியன் நோக்கி இந்திய பொருளாதாரம் போய் கொண்டிருக்கிறது இல்ல. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. இதுக்கு வந்து தக்க பதிலடி கண்டிப்பா வந்து இப்போ 2024 கொடுத்தாங்க, அது போராதுன்னு நினைக்கிறாங்க. மீண்டும் 2026 தமிழ்நாடு மாநில தேர்தலில் வரும், 29 மத்திய பாராளுமன்றத்தில் நடக்கும்போது அதற்கு மக்கள் வந்து தக்க பதிலடி கொடுப்பாங்க.